அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் போகி பண்டிகை. போகி பண்டிகையான இன்று காப்பு கட்ட வேண்டிய நேரம் மற்றும் அதோடைய முறை, இதை பற்றி தான் இந்த தகவலை வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். போகி அப்படின்னாவே வீட்டை எல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு பழைய பொருட்களை எல்லாம் தீயில போட்டு எரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டில் காப்பு கட்டும் முறை அப்படிங்கிறது ஒன்று இருக்குங்க. பொதுவாக நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் இதில் வந்து பழமையான மூலிகைகளை வைத்து கலந்து காப்பு கட்டுவாங்க. அதன் மூலம் வந்து எந்த ஒரு நோய் தொற்றும் வீட்டில் இருப்பவர்களை வந்து தாக்காமல் அதை வந்து பாதுகாக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுங்க. நாளடைவில் வந்து இந்த சேர்க்கப்பட்டுள்ள மூலிகைகள் படிப்படியாக குறைஞ்சி இப்பொழுது ஒரு மூன்றே மூன்று பொருட்கள் மட்டும்தான் வச்சு காப்பு கட்டுறாங்க. அதுலேயும் சில இடங்களில் வந்து வெறும் ஆவாரம் பூ அப்படி இல்லைன்னா வேப்பிலை மட்டுமே வச்சு கட்டும் பழக்கம் கூட இருக்குங்க. அனைவரின் இல்லங்களிலும் கண்டிப்பான முறையில் காப்பு கட்டுவது அப்படிங்கிறது செஞ்சுக்கணுங்க. வருங்காலங்களில் வந்து ஏற்படக்கூடிய நோயின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்க தான் அந்த காலத்திலே வந்து நம்முடைய முன்னோர்கள் இந்த காப்பு கட்டும் பழக்கத்தை வந்து ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. எந்த மூலிகை கிடைத்தாலும் சரிங்க, அதை வைத்து நம்ம கண்டிப்பாக இந்த முறையில் வந்து நம்ம வந்து வீட்டுங்களில் வந்து காப்பு கட்டுறது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த மூலிகையும் கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, வேப்பிலை அப்படி இல்லைன்னா மாயிலை ஏதாவது வைத்து கூட நம்ம காப்பு கட்டுறதுங்கிறது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்படி காப்பு கட்டும் பொழுது அதற்குரிய நேரத்தில் வந்து நாம் கட்டினோம் அப்படின்னா அதுக்கு பலன் வந்து ரொம்பவுமே அதிகங்க. இப்போ வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வண்டி, தொழில் செய்யக்கூடிய இடம், நம்ம நிலம் இருந்துச்சுன்னா அங்கே கட்டுவாங்க. இந்த காப்பு கட்டுறது அப்படிங்கிறது சமாதிங்களுக்கு கூட கட்டக்கூடிய பழக்கம் இருக்குது. நம்ம முன்னோர்களுடைய சமாதி இருந்துச்சுன்னா அதற்கு கூட காப்பு கட்டுவாங்க. இந்த மாதிரியான நல்ல நேரங்களில் வந்து நம்ம காப்பு கட்டும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்குங்க. அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நேரத்தில் வந்து நாம் காப்பு கட்டலாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்தே ஆரம்பிக்குதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே கட்ட ஆரம்பிப்பாங்க. மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்தில் இருந்து ரெண்டு மணி முப்பது நிமிடம் வரையும் செய்யலாம். வண்டி வாகனங்களுக்கு நிலபுலங்களுக்கு வந்து நீங்கள் கட்டணும் அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் கட்டிக்கலாம். வீட்டுக்கு கட்டும் பொழுது மாலை ஆறு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த காப்பு கட்டக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் பகல் நேரங்களில் காப்பு கட்டுறது அப்படிங்கிறது தாங்க ரொம்பவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. இப்படி காப்பு கட்டுவதற்கு முன்னாடி ஒரு சிறிய பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை பிடிச்சி அதில் மஞ்சத்தூள் போட்டு கரைச்சிக்கோங்க. இந்த மஞ்சள் தண்ணீரை வந்து நிலைவாசல் முழுக்க தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டு வாசல் எல்லாம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த காப்பு கட்டக்கூடிய மூலிகையை வந்து நம்ம கையில் வச்சுட்டு சூரிய பகவானை பார்த்து இனிமேல் வரக்கூடிய காலங்களில் எங்களுக்கு உறுதுணையாகவும் பக்க பலமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனதார வேண்டிக்கிட்டு நிலைவாசலில் வந்து இந்த காப்பை வந்து கட்டுறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த முறையில் காப்பு கட்டிட்டு மாலை நேரத்தில் வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு நம்ம காய்கள் வந்து விளையக்கூடிய காய்கறிகள், கிழங்கு வகைகள் இதையெல்லாம் வேக வைத்து சுவாமிக்கு படைக்கக்கூடிய பழக்கம் இருக்குதுங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து அதாவது மொச்சைக்காய் இது வந்து படைப்பாங்க. கிழங்கு வகைகளில் மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு இந்த மாதிரியான கிழங்கு வகைகள் படைப்பாங்க. காய்கறிகள் நிறைய படைப்பாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி முறையில் செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வச்சு படைச்சிட்டு வழிபாடு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே சாப்பிடுவாங்கங்க. வீட்டிற்கு வந்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அழைத்து இந்த மாதிரியான முறையில் தான் காப்புக்கட்டை வந்து கொண்டாடுவாங்க. இதில் வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் வந்து நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய சமையலை வந்து ஒரு சின்ன கிண்ணத்துலையாவது நம்ம கொஞ்சமாக தனியாக எடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது வந்து சங்கராந்தி அம்மா வராங்க, அதனால் வந்து அதை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதையும் நீங்கள் மறக்காமல் எடுத்து வைங்க. இதெல்லாம் வந்து நம்ம எதற்காக செய்கிறோம் அப்படின்னே தெரியாமல் ஒரு சிலர் செஞ்சிட்ருப்பாங்க இல்லைங்களா? அவங்க இந்த அர்த்தத்தை வந்து புரிஞ்சிட்டு செய்யும் பொழுது இந்த பண்டிகையின் தாத்பரியத்தை வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து கொண்டாடினோம் அப்படின்னா நம்ம மனதுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்போங்க. அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.